والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இக்கல்லூரியின் அதிபர் எமது உயிரிலும் உயிரான பெரிய ஹசரத் அவர்களே, எமக்கு இல்மை போதித்துக் கொண்டிருக்கும் அன்புக்குரிய உஸ்தாத்மார்களே, எம்மை பராமரிக்கக்கூடிய கௌரவ தலைவர் அவர்களே, நிர்வாகிகளே, எமது அழைப்பேற்று அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் முக்கியஸ்தர்களே, தனது பிள்ளைகளை இங்கு விட்டுச் செல்ல வந்திருக்கும் பெற்றோர்களே, எமது கல்லூரியோடு இணைந்து எம்மை போன்று கல்வித்தேன் அருந்த வந்திருக்கும் அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்த பெரிய நிஅமத், எங்களுக்கு தந்த பெரிய பாக்கியம் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பாக்கியம், இல்மை படிக்கக்கூடிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் வழங்க மாட்டான். தான் நாடியவர்களுக்கு தான், தான் விரும்பியவர்களுக்கு தான் இந்த பாக்கியத்தை வழங்குவான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களே, அல்லாஹ்வுடைய பேச்சான இந்த குர்ஆன் எங்களை பரிசுத்தப்படுத்தும், இந்த இல்ம் எங்களை கண்ணியப்படுத்தும், உயர்த்தும். அன்பு நிறைந்த நண்பர்களே, நீங்கள் யாரும் நினைக்க வேண்டாம், பெற்றோர்களை விட்டு வந்தாலும் சரி, உறவினர்களை விட்டு வந்தாலும் சரி, குடும்பத்தை விட்டு வந்தாலும் சரி, நண்பர்களை விட்டு வந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல சேர்றோம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொருவருக்கும் மதரசாவிற்கு வருவதற்கு காரணங்கள் இருக்கலாம். வரும் பொழுது பல கவலை சம்பவங்கள் நடந்திருக்கலாம். அந்த வகையில் எனது வாழ்க்கையில் நான் சந்தித்த ஒரு நிலைமையை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. நானும் மதரசாவிற்கு வருவதற்கு காரணம், எங்களோட ஊர் குளியாப்பட்டியில மக்தப் மதரசாவில் ஓதிக்கொண்டிருந்த மாணவன் நான். அங்கே எங்களுக்கு முஅல்லிம்களாக இந்த மதரசாவில் ஆலிமாகி வெளியாகிய மின்ஹாஜ் ஹக்கீமி மற்றும் நாசிர் ஹக்கீமி ஆகியோர் நமக்கு ஹசரத்தாக இருந்தார்கள்.
அவர்கள் எமது ஊரில் நடக்கும் விழாக்களில் எமது ஹக்கீமியா மத்ரஸாவுடைய கசீதாக்களை போடுவார்கள். அப்பொழுது நான் இது எந்த மத்ரஸாவுடைய கசீதா என்று கேட்பேன். அதற்கு அவர்கள் ஹக்கீமியா மத்ரஸாவுடைய கசீதா என்பார்கள். அப்பொழுதிலிருந்தே இந்த மத்ரஸாவிற்கு வந்து நானும் கற்க வேண்டும் என்ற பேராவல் என்னில் குடிகொண்டது. அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டினால் நேர்முக பரீட்சைக்கு வந்தேன். அன்று முதல் 2 வாரமாக மத்ரஸாவிற்கு வரும் நாட்களை எண்ணி எண்ணி ஆசையுடன் இருந்தேன். மத்ரஸாவிற்கு வரும் கடைசி நாள் எனக்கு இல்லாத கவலைகள் எல்லாம் ஏற்பட்டன. அப்போது அன்பு தாயை பிரிய போகிறேனே, ஆருயிர் தந்தையை பிரிய போகிறேனே, எனது தம்பி தங்கைகளை பிரிய போகிறேனே, நான் விளையாடிய நண்பர்கள், கற்ற பாடசாலை, எனது ஊரை, உறவுகளை அனைத்தையும் விட்டு அறிமுகம் இல்லாத ஓர் இடத்துக்கு செல்ல போகிறேனே என்ற பெரும் கவலை. ஷைத்தானுடைய ஊசலாட்டம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு அல்லாஹ் என்னை வீணாக்க மாட்டான் என்ற தன்னம்பிக்கையோடு இந்த பூவனத்தில் காலை வைத்தேன். என்ன ஆச்சரியம்! உச்சம் தலைவரை ஒரு புத்துணர்ச்சி. இங்கிருக்கும் வெளிச்சமோ மாணவர்களின் உற்சாகமோ தெரியவில்லை. என்னை வேறொரு உலகிற்கு கொண்டு வந்தது. பிரிந்து வந்த பெற்றோர்களுக்கு பதிலாக ஒஸ்தாத்மார்களின் பராமரிப்பை பெற்றேன். விட்டு வந்த தோழர்களை விட சிறந்த தோழர்களை பெற்றேன். அனைத்திற்கும் மேலால் எனக்கு ஆறுதலாக குர்ஆனை அடைந்தேன். இப்பொழுது கவலைகளை நினைத்து பார்த்தால் சிரிப்புதான் வருகிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் குர்ஆனை முறையாக ஓத தெரியாமல் வந்த நான் இன்று ஒரு வருடத்தில் 7 ஜுசுக்களை மரணமிட்டுள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். முழு குர்ஆனையும் எனது உள்ளத்தில் சுமக்க அல்லாஹ்விடம் நீங்களும் எனக்கு துஆ செய்து கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய பெற்றோர்களே, நண்பர்களே, எங்கள் எல்லோருக்கும் கண்குளிரும் பாக்கியம் வேண்டும். நாங்கள் ஹாஃபிலாகும் பாக்கியத்தை எங்கள் பெற்றோர்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் ஆலிம் என்ற பட்டத்தை சூடும் பாக்கியத்தை எமது பெற்றோர்கள் பார்க்க வேண்டும். அவர்களுடைய கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வடிய வேண்டும். எம்மை இறுக்கி கட்டிப்பிடிக்க வேண்டும். எமக்கு முத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அன்பு நிறைந்த பெற்றோர்களே, இங்கே எமது கல்லூரிக்கு வருகை தந்திருக்கும் புதிய நண்பர்களே, உங்களுக்கும் இது போன்ற பாக்கியங்களை அல்லாஹ் தந்து ஹாஃபிதுகளாகவும் ஆலிம்களாகவும் ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துஆ செய்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.